ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சுங்க வீடியோவே இப்போல்லாம் ஒழுங்காகவே நம்ம வந்து போடுறதே கிடையாது. கொஞ்சம் ஏன்னு பார்த்தீங்கன்னா மனசு வந்து ரொம்பவே கஷ்டமாயிருதுங்க. இந்த வியூஸு இதெல்லாமே வந்து போகவே மாட்டேங்குது இல்லையா? அதனால ஏன்டா வேற இந்த இந்த வேலையில் நம்ம செய்கிற இந்த கஷ்டத்தில் வேற இது இதையுமே வந்து நம்ம எடுத்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதுக்காண்டி நம்ம யூடியூப்பில் வந்து நம்ம போடுறோம். ஆனால் நமக்கு வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குதுங்க. அதனால தான், வேறு ஒன்றுமே இல்லை. என்னோடய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share and subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். நான் வந்து தமிழ் பொண்ணு தாங்க. ஆசாமில் வந்து மேரேஜ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஆசாமில் தாங்க இருக்கேன். பாருங்கள், இதில் வந்து எங்கள் மக்காச்சோளம் இப்போலாம் வந்து பூ வைக்க வந்துருச்சுங்க. பாருங்கள், என்னோடய அவசரத்துக்கே இது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. அந்த ஃபஸ்ட்டில் வந்து நம்ம முன்னாடி வந்து நட்டோம்ல, விதை விதைச்சோம் இல்லையா, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பூ வந்துருச்சுங்க. நான் வந்து இன்னும் போய் பார்க்கவே இல்லையா. சரி, அப்படியே வந்து இந்த ஒரு வீடியோ உங்களுக்காண்டி நம்ம வந்து நீங்களும் பார்க்கலான்னு வந்து நானுமே ஆசைப்படுறேன். இங்கே வந்து எல்லாமே வந்து நான் புதுசாகவே கற்றுக்கிட்டேங்க. ஒவ்வொரு விஷயமுமே சரி, ஒரு செடி வச்சு அந்த செடியிலேருந்து காய் வரப்போ இதில் வந்து நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். வளர்த்தோம். இங்கே வந்து நம்ம வந்து ஒவ்வொரு விதையும் விதைச்சி, நான் வந்து இது வரைக்குமே அந்த மாதிரி ஓனாக வந்து நானே வந்து எதுவுமே செஞ்சதே இல்லை இல்லையா. சின்னதாக ஒரு செடி போட்டு கூட அதுலேருந்து காய் வந்து அதில் வர்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க உண்மையாக தான். அதுவும் வந்து இங்கே வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நம்ம கையாலேயே பறித்து அது வந்து சமைக்கிறது இன்னுமே அதுவுமே வேறு அருமை. ஆமாம் தானேங்க. நம்ம ஓனாக ப்ர நம்ம வீட்டு தோ வீட்டோட காய்கள்லாம் சாப்பிட்டோன்னு வச்சுக்கேன், எந்த ஒரு மருந்துமே இல்லாமல் அதில் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இல்லைங்களா. அதுவுமே இங்கே வந்து எல்லாமே மீன் முதல் கொண்டு கூட நம்ம வந்து நம்மளோடதே இருக்குது இல்லைங்களா. தேவைக்கா வேணும்னா வந்து நம்ம அந்த மீனில் வந்து எடுத்து இங்கே அந்த கொஞ்சம் மீனை பிடிச்சுமே இங்கே வந்து ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்குமே அந்த வந்து குழம்ப ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு மீனாக போட்டு குழம்பு காய்ச்சி இங்கே இப்படிலாம் சாப்பிட்டு இப்படிலாம் சிக்கனம் பண்ணுவாங்கங்க இந்த ஊரில். பாருங்கள், என்னோடய மக்காச்சோளம்லாம் இவ்வளோ அருமையாக வளர்ந்துருக்கு. இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மொத்தமே சேர்த்து நான் வந்து இந்த மக்காச்சோளத்துக்கு மட்டுமே இருபதாயிரம் நாங்கள் வந்து செலவு பண்ணியிருக்கோங்க. அத்தனை மருந்து இன்றைக்குமே லாஸ்ட் வந்து இன்றைக்கி போட போகிறோம். அது இன்னும் வாங்கிட்டு வரல. அது பார்த்திங்கன்னா அது ஒரு ரெண்டாயிரம் ஆயிரம். அதெல்லாம் சேர்த்தா எங்கேயோ போகும், அதெல்லாம் சொல்ல வேண்டாம். நீங்கள் எல்லாம் என்னோடய வீடியோ எப்படி பார்த்துட்ருக்கீங்க? என்னோடய வீடியோவில் பிடிக்குமா பிடிக்கலையான்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோ ஏன் வியூஸ் போகலை அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஒருவேளை நான் வீடியோ போடுறது என்னோடய வீடியோஸ் நல்லா இல்லையா, என்ன ப்ராப்ளம், இல்லை நான் பேசுகிறது பிடிக்கலையா, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு குறையாக இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களோட அப்போ தான் எனக்கு தெரியும். உங்கள் ஆதரவு வந்து எனக்கு கொடுங்க.
அப் அப்புறம் வந்து இந்த தோட்டத்தில் என்னென்ன செடியெலாம் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து வயலில் காட்டுறேன், தோட்டங்கிறேன் சாரி. பாருங்க, மக்காச்சோளத்தோட மேலே வந்து பூவெலாம் வந்திருக்கு. கீழேயுமே பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து கதிர் வந்து இப்போ தான் முளைச்சிட்ருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெயிலில் வந்து நம்ம வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஒவ்வொரு விதையுமே விதைச்சி இப்போ வந்து என்னோட அவசரத்துக்காண்டி வளர்ந்துருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து பார்க்கவே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. இதுவுமே நான் வந்து எதுவுமே நம் கற்று தெரியாமல் இங்கே வந்து எல்லாமே கற்றுக்கிட்டு என் நானாக சொந்த முயற்சியில் பண்ணதுங்க. பாருங்க, இங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க எந்த வேலையுமே தெ இங்கே இருக்கிறவங்களாம் வந்து நிறைய அதாவது சொல்லுவாங்க செய்ய மாட்டா, இதுவும் செய்ய முடியாது, இதெல்லாம் கஷ்டம் அப் அப்படின்னு எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் நான் வந்து ஃபஸ்ட்டு வருஷத்துலேயே நான் வந்து எல்லாத்துலேயுமே கிள களம் இறங்கிட்டேங்க. நம்மளால் முடியாதுங்கிறது எதுவுமே கிடையாது. ஏன் நம்ம ஊர்லலாம் இந்த வேலை செய்யதே இல்லையா, பாத் பார்த்துருக்கோம். பட் ஆனால் நம்ம வந்து இந்த செஞ்சதில்லை. ஏன்னா விவசாயம் வந்து நம் யாரும் பார்க்காமலாம் கிடையாது. பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்கு இல்லைங்களா? கதிர் எல்லாமே பாருங்க. மக்காச்சோளத்தில் வந்து இனி கொஞ்சம் பெருசாச்சுன்னா இதுலேயே நான் நிறைய ரெசிபிஸ்லாம் வந்து போடலான்னு இருக்கேன். வளரட்டங்க செடிங்க. பாருங்க, இது வந்து சி இது வந்து ஒரு தனியா செடி மாதிரி. பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குது இதெல்லாம். பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து இந்த வயலையே காட்டுறேன். அதாவது இங்கே இருக்க எங் என்னோடது மட்டும் இல்லாமல் இந்த கிராமத்தோடையே பாருங்க ஃபுல்லாகவே எல்லாமே மக்காச்சோளம் தான் போட்டிருக்காங்க. பாருங்க, நான் வந்து சுற்றி இது வந்து எங்களோட சோலாருங்க. பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே இது வந்து அந்த அப்போ பழைய காலத்தில் வந்து சும்மா இது மோட்ருக்காண்டி இதெல்லாம் போட்டிருந்தது. அதில் வந்து தண்ணி வந்து நிறைய வரலங்கிறதுனால இந்த இது இது வந்து போட்டாங்கங்க. இது போட்டது லாபமாக, அதனால் வந்து இது மாற்றிக்கிட்டாங்க. பாருங்க, என்ன என்னங்க என்னோடய வீடியோவில் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுங்கங்க. நான் வந்து இங்கே வந்து ஒரு விவசாயியாக மாறிட்டேன். இதில் வந்து சொல்கிறதுக்குமே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இந்த விவசாயங்க வந்து இந்த வெயில் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு பருப்புமே சரி அவங்க கஷ்டப்பட்டு அந்த விதை விதைச்சி எல்லாம் பண்ணுறதுலேருந்து அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. என்னோடய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like share and subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். உண்மையாக நீங்கள் விவசாயத்தெல்லாம் லவ் பண்ண, அதாவது அன்பு விவசாயம்னா பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எந்த எந்தெந்த ஊர்லேருந்து பார்த்துட்ருக்கேன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம வந்து அடுத்த வீடியோவில் போடலாம். நீங்கள் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணி தாங்க நான் வந்து அடுத்தடுத்து வீடியோ போட முடியும். தன்னம்பிக்கையும் கொடுங்க.